இன்னைக்கு நியூசிலாந்துக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் நடந்த ODI மேட்ச்ல நியூசிலாந்து வந்து சவுத் ஆப்பிரிக்காவை அசால்ட்டா வின் பண்ணி இவங்க வந்து ட்ரை சீரீஸ்க்கான ஃபைனல் மேட்சுக்கு வந்து குவாலிஃபை ஆயிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த மேட்சை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்போ பாகிஸ்தான், சவுத் ஆப்பிரிக்கா, நியூசிலாந்து இவங்க மூணு பேருக்கும் ட்ரை சீரிஸ் வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இதுல வந்து இன்னைக்கு சவுத் ஆப்பிரிக்காவும் நியூசிலாந்தும் மோதுனாங்க. இன்னைக்கு வந்து சவுத் ஆப்பிரிக்கா தான் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, சவுத் ஆப்பிரிக்காவோட பேட்டிங் வந்து வேற லெவல்ல வந்து இருந்துச்சு. ஸ்டார்டிங்ல பவுமா கூட அவுட் ஆயிட்டாரு. ஆனா மேத்யூ பிரிட்ஸ் இருந்துகிட்டு நான் வேற லெவல் இன்னிங்ஸை கொடுப்பேன் அப்படின்னு மனுஷன் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாருங்க. 150 ரன் எடுத்து நொறுக்கி தள்ளிட்டாரு. இது மட்டும் இல்லாம சவுத் ஆப்பிரிக்கா பேட்ஸ்மேனான மல்டரும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஹாஃப் செஞ்சுரி அடிச்சாரு. இதனால சவுத் ஆப்பிரிக்கா வந்து நியூசிலாந்துக்கு எதிராக 304 ரன் வந்து எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, பரவாயில்லப்பா சவுத் ஆப்பிரிக்கா இம்புட் ரன் எடுத்தாங்க, ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட் எடுத்தா போதும், இந்த மேட்சை வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. இன்னைக்கு நியூசிலாந்தோட பேட்டிங்கும் ரொம்ப சூப்பரா வந்துருந்துச்சு. நியூசிலாந்தோட பேட்ஸ்மேனான கான்வேவும் வில்லியம்சனும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ஃபர்ஸ்ட் விக்கெட் வேகமா போனாலும் வில்லியம்சனும் கான்வேவும் நாங்கள் அவ்வளோ ஈஸியாக இந்த மேட்சை விட மாட்டோமா, நாங்கள் வேற லெவல் பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுப்போம் அப்படின்னு ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க. இதில் வந்து கான்வே 97 ரன் வந்து எடுத்திருந்தாருங்க. எப்படி மனுஷன் செஞ்சுரி அடிச்சிருவாரு அப்படின்னு நினைக்கும் போது என்ன ஆச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கான்வே வந்து ஜூனியர் டால்டாவோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. ஆனால் அதுக்கப்புறம் வில்லியம்சன் இருந்துக்கிட்டு, எப்பா நீ வேணா அவுட் ஆகு, நான் செஞ்சுரி அடிக்காம இந்த இடத்த விட்டு காலி பண்ண மாட்டேன், செஞ்சுரி அடிக்கிறது மட்டும் இல்லை இந்த மேட்சை வின் பண்ணி கொடுத்துட்டு தான் போவேன் அப்படின்னு ரொம்ப சூப்பராக வந்து விளையாண்டு அழகாக நியூசிலாந்தை வின் பண்ண வச்சுட்டாருங்க. இதனால இந்த மேட்சை நியூசிலாந்து 49வது ஓவர்லேயே 6 விக்கெட் வித்தியாசத்துல ரொம்ப கம்ஃபர்டபுளாக வின் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த மேட்சை நியூசிலாந்து வின் பண்ணது மூலமா ட்ரை சீரீஸ்க்கான ஃபைனல் மேட்சுக்கு நியூசிலாந்து வந்து குவாலிஃபை ஆயிட்டாங்க. இப்போ அடுத்து வந்து நியூசிலாந்து கூட யார் மோத போறாங்க அப்படின்றது பாகிஸ்தானுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் நடக்க போற மேட்சை பொறுத்து தான் வந்து தெரியும். இதுல யார் வின் பண்றாங்களோ இவங்க தான் நியூசிலாந்து கூட ஃபைனல்ல வந்து மோதுவாங்க. உண்மையிலே ட்ரை சீரிஸ் வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து நடக்குதுங்க. ஃபர்ஸ்டெல்லாம் இந்த ட்ரை சீரிஸ் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்து இருக்கும், நல்லா வந்து பார்த்துட்டு இருப்போம். ரொம்ப நாள் இந்த ட்ரை சீரிஸ் வந்து நடக்காம இருந்துச்சு. இப்போ திரும்ப வந்து இந்த ட்ரை சீரிஸ் வந்து நடக்குது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.